நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் மொத்தம் வந்து 4 சினை மாடுகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ மாடுகளோட முழு தகவலுமே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. நான் ஒவ்வொரு மாடோட டீட்டெயிலுமே வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேங்க. video முழுவதுமாக பாருங்கள். சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து தினசரி வந்து பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க வெவ்வேறு பகுதிகளிலிருந்து. ஒருவேளை நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களோட பகுதியிலிருந்து தொலைவில் இருக்கும் பட்சத்தில் மற்ற வீடியோஸ் கூட செக் பண்ணி பாருங்கள். வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வந்து 2 செவல சட்டை மாடுகள் இருக்குதுங்க. ஒன்று வந்து செம்பூத்துங்க, இன்னொன்று வந்து ஒன்று சந்தனப்பிள்ளை இருக்குதுங்க. மொத்தம் 4 மாடுகள் இருக்குதுங்க. ஒவ்வொரு மாடோட டீட்டெயிலுமே சொல்லிடுறேங்க. வாங்க முதலாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாம். நான் முதலாவதாக பார்க்கக்கூடிய மாடு வந்து செவல சட்டை மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாடோட பல் அமைப்புன்னு பார்த்தோன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து அரை மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் பெரிய அளவு மடி எடுக்கக்கூடிய மாடுங்க. நல்ல மடிசெட் அமைப்பில் இருக்குதுங்க. காம்பு அமைப்பெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு நீட்டமான காம்புங்க. தலையீத்து மாடாக இருந்தாலுமே நல்ல ஒரு நீட்டமான காம்பாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. குணத்துலேயும் எந்த பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு 10 லிட்டர் கறை வந்து எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. சுழி பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 46,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. கண்டக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. வாங்க இரண்டாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாம். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தோன்னா இதுவுமே வந்து ஒரு செவல சட்டை மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தோன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 15 நாள் பக்கமாகவே டைம் இருக்குதுங்க. இந்த மாடுமே வந்து தலையீத்தில் கேரண்டி ஒரு 10 லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாங்க. நல்ல மடி செட் அமைப்புங்க. காம்பு அமைப்பெல்லாம் பாருங்கள், நீட்டமான காம்புங்க. சுழின்னு பார்த்தீங்கன்னா சுழியும் வந்து தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. குணத்துலையும் எந்த பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 45,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. 2 பல் தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு 15 நாள் டைம் இருக்குதுங்க. சுழி தெளிவான மாடுங்க. 45,000 விலை சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. அடுத்தடுத்து இன்னும் 2 மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் முதல் முறையாக பார்க்குறீனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க மூன்றாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாம். நான் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய மாடு வந்து தலையீத்து மாடுங்க. நல்ல ஒரு செம்பூத்து டைப்பில் நல்லா அருமையாக இருக்குதுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து 2 பல் போட்டிருக்குதுங்க. 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இதுவுமே வந்து கன்று போடுறதுக்கு ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்தில் ஒரு 11 லிட்டர் கறை வந்து எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான மொட்டை டைப் மாடுங்க. மாட்டில் சுழியெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் கூட ஒன்று 10லேருந்து ஒரு 15 நாள் பக்கமாகவே கன்று போடுற டைம் இருக்குதுங்க. இன்னும் பெரிய அளவு மடி எடுக்கக்கூடிய மாடுங்க. மாடு வந்து சுழியெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 46,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. வேணும் நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. சொன்ன விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. மாட்டுக்கார தரப்புலேருந்தே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியோட ஒரு ரீசனபிளான ப்ரைஸ்க்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்து நான்காவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்த அனைத்து மாடுமே வந்து 2 பல் போட்ட மாடுங்க. நம்ம நான்காவதாக பார்க்கக்கூடிய மாடு மட்டுமே வந்து பல் போடாத தலையீத்து சினை மாடுங்க. இதுவுமே வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல ஒரு கண்ணுக்கு பிடித்தமான மாடாக இருக்குதுங்க. மாடு வந்து சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. இதுவுமே வந்து சுழி சுத்தமான மாடுங்க. ஒரு 11 லிட்டர் கறவை வந்து தலையீத்துலேயே எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 47,500 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நாம் இதுவரை பார்த்த அனைத்து மாடுகளோட விற்பனை விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த 4 மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து video டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அனைத்து மாடுகளுமே வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுகள்ங்க. கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவை தொடர்ந்து நீங்கள் பெறணும்னா தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து இந்த video டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் Join பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் உடைய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.